மேக்கப் சம்பந்தமானது, ஹெல்தி உணவு, அப்படி அதுல.
வேர்த் மார்க்ல வைக்கிறோம். வேர்த் மார்க்னா மச்சம் தெரியும் தானே?
ஆமா.
மச்சம் நம்ம பார்க்கும்போது சின்னனா இருக்கும் வெற்று கண்ணுக்கு. ஆனா மக்னிஃபை சாரி ஸ்கின் அனலைஸ்ல பார்க்கும்போது பெருசா தெரியுது. இது பேன் இல்ல, இது டென்ட்ரம்.
இது ஒரு சொடு
சொடு டென்ட்ரம். ஓகேவா?
ஓ, இங்க இது எங்களுக்கு எல்லாம் நம்ம எல்லாருக்குமே இந்த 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 இது வந்து யூஸ் ஆகும். என்னன்னு சொன்னா டிஷ் வாஷர். நம்ம வந்து கையால தேய்ச்சி கழுவி கொண்டிருக்க தேவையில்ல, அந்த மெஷினை கழுவி தருமா. வாங்க பசியா, உனக்கு கட்டாயம் தேவைப்படும், பாத்துக்கோ.
K K two point one point five flight controller நாங்கள் இதில் யூஸ் பண்ணுறோம்.
நார்மலா இருக்கிற நோட் பேட்ல வந்து ஸ்பீச் என்ற ஒரு ஃபங்க்ஷன் இருக்காது. பட் நாங்க இதுல ஸ்பீச் என்று சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் கொண்டு வந்திருக்கிறோம். அதுல நாங்க என்ன டைப் பண்ணினாலும் அங்க வந்து ஸ்பீச் பண்ண முதல்.
இது இப்ப இதுதான் மூணாவது என்ட்ரன்ஸ். இது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இவங்க தான் இவங்க காஸ்மெட்டாலஜி ஆக்கள். அதாச்சும் மேக்கப் சம்பந்தமானது, ஹெல்தி உணவு, அப்படி அதுல அதுகள்ற கோர்ஸ் தான் இது. உள்ள போய் பார்ப்போம் வாங்க. முன்னுக்கே வடிவான என்ட்ரன்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, லைட்ஸ் எல்லாம் போட்டு. ஓகே வாங்க, இப்ப இவங்க என்ன எடுத்துக்கிருக்காங்க பாப்போம். சரி ஓகே, ஃப்ரீயா இருக்கா? என்ன என்ன இதுல என்ன?
சரி ஓகே. இது என்னன்னா ஸ்கின் அனலைசர். சரியா? ஒரு ஃபேஷியலோ இல்ல ஏதோ ஒன்று நம்ம செய்ய போறோம்டா ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க மூன்று விதமா ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஒன்று கண்ணால, நம்மட கண்ணால பார்த்து இப்போ உங்களோட ஃபேஸ்ல என்னென்ன இருக்கு, என்ன ஸ்கின் எங்களால கண்டுபிடிக்க இயலாட்டி மேக்னிஃபை லேம்ப் இருக்குது. மேக்னிஃபை லேம்ப் தான் ரெண்டாவது ஸ்டெப். அதாவது நம்மளோட ஃபேஸுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற கொஞ்சம் ஸ்கின்னை தான் அது காட்டும். இது என்ன செய்யுமெண்டா ஸ்கின் அனலைசஸ் என்ன செய்யுமெண்டா நம்மளோட அடித்தள உள்ளுக்குள்ள என்னென்ன இருக்கு சும்மா பார்க்க பார்த்தோம்டா சாதாரண சர்மமா இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள பிளாக் கிட்ஸ் ஒயிட் கிட்ஸ் எல்லாமே உள்ளுக்குள்ள இருக்கும். சில பேருக்கு பிம்பிள் வெளியில நார்மலா இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தோம்னா ரெட்னஸா சிகல் கட்டி அதை அப்படியே இந்த ஸ்கின் அனலைஸ் பண்ணும்போது அதை அப்படியே நம்ம காட்டும்.
அப்படி இதுல தெரியும் இப்ப பார்த்தா. ஐயோ, அந்த முகத்துல இருக்கிற சீக்ரெட் எல்லாம் தெரிய போகுது.
என்ன இப்ப விட ஸ்கின் வெளியில பார்க்கும்போது நார்மலா இருக்குது, ஆனா உள்ளுக்குள்ள பார்க்கும்போது எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
ஓ my God அக்கா.
சரியா? இதான் ஸ்கின் அனலைஸ். இப்ப இது நான் என்ன வைக்கிறேன்னா வேர்த் மார்க்ல வைக்கிறேன். வேர்த் மார்க்னா மச்சம் தெரியும் தானே?
ஆமா.
மச்சம் நம்ம பார்க்கும்போது சின்னனா இருக்கும் வெற்று கண்ணுக்கு. ஆனா மக்னிஃபை சாரி ஸ்கின் அனலைஸ்ல பார்க்கும்போது பெருசா தெரியுது. இது பிளாக் கிட்ஸ் விளங்குதா?
ஓமா ஓமா.
மற்றது இவட ஸ்கின் கலப்பு ஸ்கின். ஏனெண்டா ஒயிலியும் இருக்கு ட்ரையும் இருக்குது. ஒயிலி அந்த ஒரு சைன் தன்மையா இருக்குது, ட்ரை வந்து கொஞ்சம் அந்த ஜெலோ ஷேப்பா இருக்குது.
ம்ஹும்.
அதே போல இதுல வச்சோம்னா ஓவர் ஆயிலியா இருக்கு பாருங்க, பர்பிள் கலர்ல இருக்கு.
ஐயோ ஐயோ, ஐயா,
ஒயிட் கிட்ஸ் இருக்கு பாருங்க. ஒயிட்ல ஒயிட்டா
என்ன நம்மட யூடியூபர் முகத்துல என்ன இருக்குன்னு சொல்லி பாப்போம்.
இங்க பாருங்க, பிளாக் கிட்ஸ் இருக்குது.
அக்கா அண்ணா நீ போகுதுக்கா நூல் மாதிரி.
இது அந்த முடி உங்களோடது ஒன்றோட ஒன்று பின்னுப்பட்ட முடி பாருங்க எப்படி இருக்கு ஸ்கின்ல.
ஓ my God
வெளியிலயா இருக்கு?
ஆனா நமக்கு பார்க்க தெரியல. இதே இங்க பாருங்க, இது ஸ்கின் அனலைஸ், அதாவது உள்ளுக்குள்ள இருக்கிறத மட்டும் வெளியில காட்டும்.
கடவுளே,
கொழுப்பா
இங்க பாருங்க பிளாக் கிட்ஸ்.
அக்கா நிறைய பிளாக் கிட்ஸ் இருக்கு அக்கா.
எனக்கு இருக்காவேங்க
அதுல என்ன காயம் மாதிரி இருக்கு?
வெஜ் பாபு
அத உங்களோட அந்த உண்ணி அந்த கண்ணடியில இருக்கு பாருங்க.
வா
பைக் இது ஒயில். ஓகேவா? இதே போல கேரையும் நம்ம ஒயிலியா இருக்கு சரியா?
ரெண்டு இதுல எடுக்கல, அந்த சொடு.
சின்ன வெப்பமாக்கா.
இது முடி
அக்கா பேருக்கு கொண்டு பாருங்க.
காட்டும் பாருங்க, கண்டுபிடிங்க.
டீச்சர் டீச்சர் எவ்வளோ டீச்சர்.
என்ன டென்ட்ரம்? இது பேன் இல்ல, இது டென்ட்ரம்.
இது ஒரு சொடு.
சொடு டென்ட்ரம். ஓகேவா?
ரெண்டு ஃபோன் இருக்கு அக்கா தானே.
பேன்.
ஓகே, இது ஓ இங்க இது எங்களுக்கு எல்லாம் நம்ம எல்லாருக்குமே இந்த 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 இது வந்து யூஸ் ஆகும்.
உங்களுக்கு யூஸ் ஆகும்.
என்னன்னு சொன்னா டிஷ் வாஷர். நம்ம வந்து கையால தேய்ச்சி கழுவி கொண்டு இருக்க தேவையில்ல, அந்த மெஷினை கழுவி தருமா. வாங்க போய் பார்ப்போம்.
இது வந்து டிஷ் வாஷர், பாத்திரங்களை கழுவி காய வைக்கிறது ஆட்டோமேட்டிக்காக. இது வந்து இதில் டெம்பரேச்சர் செட் பண்ணி விட்டால் சுடுதண்ணியில் கழுவி ஆட்டோமேட்டிக்காக காய வச்சா பிறகு நிற்கும் ஆட்டோமேட்டிக்காக.
பசியா உனக்கு கட்டாயம் தேவைப்படும், பாத்துக்கோ.
இதில் மூன்று ஆப்ஷன் இருக்குது.
நீ சும்மா இரு, ஆனா கேக் தர மாட்டேன்.
இது ஃபாஸ்ட் மோட், இது ஸ்லோ மோட், இது மனுவல். இது மனுவலாக கழுவும், இந்த திருப்பாமத்தினா தான் காய வைக்கும். இது கழுவி காய வச்சு ரெண்டும் செய்யும். இதில் ரெண்டும் செய்யும்.
என்னோட பேர் சாஜித். நான் வந்து மெக்காட்ரானிக்ஸ் ஸ்டூடெண்ட், லெவல் சிக்ஸ் வந்து படிச்சு கொண்டிருக்கக்கூடிய நான். இன்றைக்கி நான் வந்து டெக்டோபியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் வந்து ஷோ பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளூடூத் கண்ட்ரோல் ஸ்மார்ட் ரோபோட். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஓடினோ you know use பண்ணேன். ஓடினோ you know, அதே மாதிரி Arduino L two nine three D motor driver, அதோட சேர்த்து ப்ளூடூத் மாடியூல் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ளூடூத் மொடியூலை நாங்கள் வந்து இந்த ஃபோனில் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, இந்த அப்ளிகேஷனை நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா இது வந்து ஒரு ரெமோட் மாதிரி நாங்கள் வந்து ரெமோட் கண்ட்ரோல் கார் மாதிரி நாங்கள் வந்து இதில் ஓட விடலாம்.
பத்து மீட்டர்.
அண்ணா அது பறக்க விடுவீங்களா?
ஓகே, ரைட் ரைட். இதுக்கப்புறமா இது வந்து Bluetooth control smart robot.
அப்படி எல்லாம் தர மாட்டாங்க.
Okay, இதுக்கப்புறமா நான் வந்து காட்ட போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் obstacle avoiding smart robot. So இது வந்து என்ன செய்யும்னு சொன்னால் இதில் நாங்கள் வந்து ஓடினோ you know, அதே மாதிரி L two nine three D motor driver use பண்ணுறோம், அல்ட்ராசோனிக் சென்சர் யூஸ் பண்ணுறோம், அதே மாதிரி சேவ் மோட்டர் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இதில் ஒரு குறிப்பிட்ட அளவான டிஸ்டன்ஸ் நாங்கள் வந்து கோடிங் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அளவான டிஸ்டன்ஸில் வந்து இந்த அல்ட்ராசோனிக் சென்சர் டிடெக்ட் பண்ணிக்கின்னு சொன்னால் இது வந்து ஒட்டோவா இது நின்று கியர் மோட்டர் வந்து நின்று அதுக்கப்புறமா ரெண்டு ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து இது ரொட்டேட் ஆகி அதுக்கப்புறமா இது மூவ் ஆகும். இதுக்கு நாங்கள் வந்து டெமோ காட்டணும்னு சொன்னால் பாருங்க.
நான் வைக்கவா கைய?
ஓகே, ஸோ இது வந்து obstacle avoiding smart robot using Arduino Uno.
சொல்லு.
அதுக்கப்புறமா இது வந்து நாங்கள் ஹெக்ஸா காப்டர் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு மோ ஆறு பிளஸ்லெஸ் மோட்டர், ஆறு ப்ரொப்பல்லர், ஆறு எலக்ட்ரானிக் ஸ்பீட் கண்ட்ரோலர், இஎஸ்சி அப்படின்னு சொல்லுவாங்க ஷார்ட் ஃபார்மேட். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆறு ஆறு அப்படிங்கிற யூஸ் பண்ணுறதுனால ஹெக்ஸா ஹெக்ஸா காப்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷனுக்கு வந்து பிரெயின் எப்படி எவ்வளோ ஒரு முக்கியமோ அதே மாதிரி ஒரு ட்ரோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளைட் கண்ட்ரோலர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த குவாட்காப்டரில் இந்த ஹெக்ஸா காப்டரில் நான் வந்து யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஃப்ளைட் கண்ட்ரோலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் K K two point one point five flight controller நாங்கள் இதில் யூஸ் பண்ணுறோம். ஒரு ட்ரோன் வந்து முன்னுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ட்ரோன் வந்து முன்னுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் பின்னுக்கு இருக்கக்கூடிய மோட்டர் வந்து ஸ்பீடாக சுற்றணும், அதே மாதிரி முன்னுக்கு இருக்கக்கூடிய மோட்டர் வந்து ஸ்லோவாக சுற்றணும் அப்படின்னு சொன்னால் வந்துக்கிட்டு ட்ரோன் வந்து முன்னுக்கு போகும். இந்த இந்த எலக்ட்ரானிக் ஸ்பீட் கண்ட்ரோலர் இஎஸ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி வந்து என்ன செய்யும்னு சொன்னால் சிக்னல்ஸை வந்துக்கிட்டு சிக்னல்ஸை வந்து அளவாக கொடுக்கும். நான் வந்து முன்னுக்கு போகணும்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி இந்த சிக்னல்ஸை வந்து செப்பரேட் பண்ணி இது கொடுக்கும் மோட்டருக்கு வந்து. ஸோ அதனால தான் ஸோ இந்த இஎஸ்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, அவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய. ஸோ இவ்வளோதான் நான் வந்து இதில் உங்களுக்கு காட்டக்கூடிய விஷயம் சொன்னால் இவ்வளோதான். Okay, thank you.
இது வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஐடி டிபார்ட்மெண்ட். இதுதான் ஐடி டிபார்ட்மெண்ட். அவங்களோட இதை பாத்தீங்களா, முன்னுக்கே கூகுள்ல ஸ்டார்ட் பண்றாங்க. வாங்க போய் பாப்போம். ஆனா இதுக்குள்ள நிறைய கேம்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. வாங்க போய் விளையாடி பாப்போம்.
இது வந்து ஹொலோகிராம்னு சொல்றது. இப்போ நார்மலா த்ரீ டி வீடியோஸ் பார்க்கணும்னு சொன்னா நாங்க தியேட்டருக்கு எங்கேயாவது போய் தான் பார்க்கலாம். எங்களோட ஒரிஜினலான கண்ணால த்ரீ டி வீடியோஸ் பார்க்க முடியாது. இதுல ஹொலோகிராம்னு ஒரு சின்ன செட்டப் மாதிரி செய்திருக்கிறாங்க. எங்கட ரியலா எங்கட கண்ணுல கண்ணால பாக்குறப்போ த்ரீ டி வியூ வரும் எங்களுக்கு.
ஆஹா
தூரம் நின்று பார்த்தா இன்னும் ரியலா இருக்கு.
அக்கா அப்படி இல்லக்கா, இருந்து பார்த்தா தெரியும். ஆனா அந்த தெரியுதுல்ல. இந்தாங்க அக்கா.
இது வந்து நோட் பேடுன்னு சொல்றது. இந்த நோட் பேட்ல நார்மலா இருக்கிற நோட் பேட்ல வந்து ஸ்பீச் வந்து இருக்காது. நார்மலா இருக்கிற நோட் பேட்ல வந்து ஸ்பீச் அண்ட் ஒரு ஃபங்க்ஷன் இருக்காது. பட் நாங்க இதுல ஸ்பீச் அண்ட் சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் கொண்டு வந்திருக்கிறோம். அதுல நாங்க என்ன டைப் பண்ணினாலும் அங்க வந்து ஸ்பீச் பண்ண பண்ணோம். முதல் வந்த ஒரு ஒரு பர்சன் ஒரு ஆள் வந்து அனுஷன் தானே நேம் அடிச்சுட்டு போனார். இப்போ இதை நாங்க வியூ பண்றதுக்கு, சாரி ஸ்பீச் பண்றது.
நான் எந்த நேம் அடிக்கவா?
ஓ ஓகே ஓகே அடிங்க. இப்போ இதை ஸ்பீச் பண்ணும்.
ஓ
இது வந்து என்னென்னு சொன்னால் சீஷா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை யூஸ் பண்ணி நாங்கள் ஒரு ஜியோமெட்ரிக் கால்குலேட்டர் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
இல்ல, எங்க எங்கட யூடியூப் வீடியோக்காக தாங்களே.
பொதுவாக வந்து பரப்பளவு சுற்றளவு காண்றதுக்கு வந்து படிச்சிருப்போம். அதே மாதிரி இதில் வந்து two D shape, three D shape இந்த ரெண்டில் செஞ்சுருக்கோம். முதலாவது டூ டி ஷேப்பை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே அது அதுக்கு தேவையான வடிவங்கள் அதுக்குரிய இதுகளை வந்து நாங்கள் சுற்றளவு பரப்பளவு பார்த்துக்கொள்ளலாம். முதலாவது ஒன்று கிளிக் பண்ணுறேன், ரெக்டாங்கிள்னு சொல்லி அதை அதில் நீளத்தையும் அகலத்தையும் வந்து இன்க்ளூட் பண்ணினோம்னு சொன்னால் அது வந்து அதில் சுற்றளவையும் பரப்பளவையும் வந்து இன்க்ளூட் பண்ணி காட்டும். அவ்வளோதான்.